Welcome to Athi's Kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான vadai ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த vadai செய்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எதுவுமே தேவையில்லை. எதையும் ஊற வைக்க வேணாம், அரைக்க வேணாம். ரொம்ப easy. சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் ஆதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களை தேடி வந்து சேரும். இப்போது இந்த vadai செய்கிறதுக்கு நான் ஒரு 6 துண்டு ப்ரெட்டை எடுத்திருக்கேங்க. ஓரத்தை கட் பண்ணிவிட்டு மிக்சியில் பொடி பண்ணி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இதோட ஒரு அரை பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டிருக்கேங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை போட்டுக்கிறேங்க. இது எந்த ப்ரெட்டில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். சாண்ட்விச் ப்ரெட்டு, ப்ரௌன் ப்ரெட்டு எதுனாலும் பண்ணலாம். ஸ்வீட் ப்ரெட்டில் கூட பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுருங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதில் நம்ம தண்ணி ஊற்ற போகிறது இல்லைங்க, தயிர் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. தண்ணியே ஊற்றக்கூடாது. நிறைய ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்ந்து சேர்ந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த 6 bread ஸ்லைஸில் நான் குட்டி குட்டியாக vadai பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு 15 vadai வந்தது. பெரிய சைஸ் பண்ணிங்கன்னா ஒரு 8லேருந்து 9 vadai வரைக்கும் செய்யலாம். இது சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ தேவையான அளவு தயிர் ஊற்றி கெட்டியாக மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து பசியோடு வரும்போது வீட்டில் ஒன்றுமே இல்லை, bread தான் இருக்குது, ஏதாவது சுவையாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. சாண்ட்விச் மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு விரும்ப மாட்டாங்க பசங்க. இந்த மாதிரி அதுலேருந்து vadai செஞ்சுக்கோங்க. தட்டி ரெடி பண்ணி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப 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 easy, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சொன்னால் தாங்க தெரியும் இது ப்ரெட்டில் செஞ்சுருக்கோன்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், யாருமே கண்டுபிடிக்க முடியாது. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஒரு காஃபியோ டீயோ அது கூட இதை சூடாக சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடையை இதில் போட்டுருங்க. கொஞ்சம் மிதமான சூட்டில் பொரிச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கருகி போயிடும். இது ரொம்ப easy. அந்த பிசைஞ்ச மாவை ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா பண்ணுங்கள். அப்போ தான் அந்த தயிரில் நல்லா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்பப்போ திருப்பி விட்டுக்கோங்க. தயிர் கலக்கிறோம் இல்லையா, அது ஃப்ரெஷ் தயிராக இருக்கணும். ரொம்ப புளிச்ச தயிராக இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது. தயிர் மட்டும் ஊற்றிக்கோங்க, தண்ணி ஊற்றாதீங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் vadai தட்டி போடுங்க. அப்பப்போ திருப்பி திருப்பி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிதமான சூட்டில் வைங்க. நல்ல பொன் முறுவலாக வர்ற வரைக்கும் எடுங்க. அப்படியே நம்ம நார்மலான medhuvada இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கும் அப்படி தான் இருக்கும், டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப easy ங்க. நீங்களாக சொல்கிற வரைக்கும் இது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ப்ரெட்டுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ஈவினிங் டைமில் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படிங்கும்போது வீட்டில் bread மட்டும் இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அரிசி மாவு, ரவை எல்லாமே வீட்டில் இருக்கும். நீங்கள் குழந்தைங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அரை பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. பார்த்திங்களா, பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாம்பார் கூட, சட்னி கூட அது மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா, சாஸ் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான bread vadai ரெடி. இது எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கொடுங்க.